ஸோ இந்த library டூ தௌசண்ட் டுவெண்ட்டி கடந்த ஃபைவ் இயர்ஸாக அந்த library ரன் பண்ணுறோம். இந்த library ஆரம்பிக்கிறதான நோக்கம் வந்து ரீடிங் அவேர்னஸ், ஜென்ரல் புக்ஸோட விழிப்புணர்வுக்காக தான் இந்த library ஆரம்பிச்சிருக்கோம். என்னென்னா, நம்ம ஊரில் பொதுவாக நம்ம நாட்டிலேயே வந்து ஜென்ரல் புக்ஸுன்றது அவேர்னஸ்ஸே இல்லாமல் இருந்துச்சு. நிறைய புக்ஸ்னாலுமே நம்ம வந்து டெக்ஸ்ட் புக்ஸ் அதுதான் அந்த மைண்டில் இருக்கும். அதர் தென் இந்த மாதிரி ஒரு library library ரிலேட்டடாக ரீடிங்க்கு இவ்வளோ புக்ஸ் இருக்குதுன்றதெல்லாம் தெரியாது. ஸோ இந்த ஒரு விழிப்புணர்வை கொடுக்கணுன்றது தான் என்னோடய ஆசை. புக்ஸ் படிக்கிறவங்களுக்கே வந்து நிறைய புக்கு படிக்க முடியாமல் போகும். காரணம் என்னென்னா, நம்ம நாட்டில் அந்த புக்ஸு புக்ஸோட ப்ரைஸிங் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ ஒவ்வொன்றும் ஐநூறு, அறநூறு, எழுநூறுன்ட்டு ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிறதால நல்ல நிறைய புக்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட அந்த புக்ஸை படிக்க முடியாத ஒரு வாய்ப்பு போகுது. நிறைய குழந்தைங்க புக் ஃபேர்லாம் வந்தால் புக்ஸ் பா வாங்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஒரு புக்கு ரெண்டு புக்கு வாங்கி கொடுப்பாங்க. அதுக்கு மேலே வாங்கி கொடுக்க மாட்டாங்க. காரணம் அவங்களோட பட்ஜெட். படிப்படியாக இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது எனக்கே ஒரு ஆசை இருக்கும், இந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு library ஆரம்பிக்கணும், நம்ம இந்த மாதிரி ஒரு சொசைட்டிக்கும் என்னால் முடிஞ்சதை செய்யணும்னு நினைப்பேன். ஸோ என்னோடய ட்ரீம் சொல்லப்போனால் இந்த library வந்து என்னோடய ட்ரீம்.